ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
August 5ஆம் தேதி சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் அரிவாளால வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்குல சம்பவ இடத்துல அவர் எடுத்த ஒரு போட்டோ தான் அவரை கொலை செய்ய காரணமா இருந்ததா ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியாகியிருக்கு. சண்முகவேலை வெட்டி கொலை செஞ்ச இந்த தங்கபாண்டி மற்றும் மணிகண்டன் இவங்க 2 பேரும் அதிமுக எம்எல்ஏ தோட்டத்துல தங்கி தோட்ட வேலைகளை செஞ்சுட்டு வந்தவங்க இல்ல. அவங்க 2 பேரும் பல குற்ற வழக்குல சம்மந்தப்பட்டு அந்த தோட்டத்துல தலைமறைவா இருந்தவங்க அப்படிங்கிற கூடுதல் தகவலும் வெளியாகிறது. தகராற சமாதானம் செய்ய போன சிறப்பு காவல் ஆய்வாளர் சண்முகவேலை தங்கபாண்டியனும் மணிகண்டனும் என்ன காரணத்திற்காக குறிப்பா வெட்டி கொலை செஞ்சாங்க? ஏற்கனவே குற்றவாளிகளான மணிகண்டன் மற்றும் தங்கபாண்டி இவங்க 2 பேரும் என்னென்ன குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டாங்க பார்க்கலாம் இந்த தொகுப்பில். வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி. நான் வெங்கட் பிரியன். வேடச்சந்தூர் பகுதியை சேர்ந்த மூர்த்தி அப்படிங்கிறவரோட மகன்களான மணிகண்டன், தங்கபாண்டின்னு இவங்க 2 பேர் மேலேயும் திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்டங்கள்ல 4 காவல் நிலையங்கள்ல கொலை முயற்சி, அடிதடி, திருட்டு வழக்குகள் நிலுவையில் இருக்கு. இதுல கைதாக வேண்டிய 2 பேரும் தலைமறைவா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் அவங்களோட தந்தையான மூர்த்தி வேலை செஞ்சுட்டு வந்த அந்த அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான தோப்புல வேலைக்கு சேர்ந்து தலைமறைவா தங்கப்பாண்டி வாழ்ந்துட்டு வந்திருக்கார். அதே மாதிரி மணிகண்டனும் வெவ்வேறு பகுதிகளில் தலைமறைவா வாழ்ந்துட்டு வந்த நிலையில சில தினங்களுக்கு முன்னாடி தான் உடுமலைக்கு வந்து அந்த தோட்டத்துல தங்கியிருக்கிறார். இந்த 2 பேர் மேலையும் திண்டுக்கல், தேனி மாவட்டங்கள்ல பல்வேறு குற்றங்கள் சம்பந்தமா கொலை முயற்சி, அடிதடி, வீட்டை சூறையாடுறது மற்றும் திருட்டு வழக்குகள்னு பதிவாகியிருக்கு. அதன்படி 30 வயதான தங்கபாண்டியன் மேல திண்டுக்கல் மாவட்டத்துல மட்டும் 4 வழக்குகள்ல எரியோடு காவல் நிலையத்துல ஒரு வழக்கும், வடமதுரை காவல் நிலையத்துல ஒரு வழக்கும், வேடச்சந்தூர் காவல் நிலையத்துல 2 வழக்குன்னு பல்வேறு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போதும் சில வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அதே மாதிரி 32 வயதான மணிகண்டன் மேல திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்டத்துல 4 குற்ற சம்பவங்களின் கீழே வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இதுல எரியோடு காவல் நிலையத்துல 2 வழக்குகளும், வடமதுரை காவல் நிலையத்துல ஒரு வழக்கும், தேனி மாவட்டம் வேதானம்பட்டி காவல் நிலையத்துல ஒரு வழக்கும் பதிவாகிருக்கு. மணிகண்டன் மற்றும் தங்கபாண்டி 2 பேரும் கோழி திருடின வழக்குல ஆரம்பிச்சு கொலை முயற்சி வழக்கு வரைக்கும் பல்வேறு குற்ற வழக்குகள் இவங்க 2 பேர் மேலையும் பதிவாகியிருக்கு. இந்த நிலையில தான் தந்தை மூர்த்தி மற்றும் மகன்கள் தங்கபாண்டி, மணிகண்டன் உள்ளிட்ட 3 பேரும் மது போதையில தினசரி தகராறுல ஈடுபட்டு வந்திருக்காங்க. இதனால அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் இவங்க கூட பழகாமலே இருந்திருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் சம்பவம் நடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி அன்னைக்கு மது போதையில இருந்த 3 பேர்ல தங்கப்பாண்டி மற்றும் தந்தை மூர்த்திக்கு இடையில தகராறு நடந்திருக்கு. இதுல தங்கப்பாண்டி தந்தை மூர்த்தியை கடுமையா தாக்கியிருக்கிறாரு. முகத்துல ரத்த காயம் அடைஞ்ச அவரை தங்கப்பாண்டி எங்க கொன்னுடுவாரோ அப்படின்னு பயந்து பக்கத்து தோட்டத்துல உள்ளவங்க அவசர எண்ணான அந்த 100க்கு இன்ஃபார்ம் பண்ணி தகவல் சொல்லியிருக்காங்க. அதன் பேர்ல தான் கட்டுப்பாட்டு அறையிலேருந்து பக்கத்துல ரோந்து பணியில ஈடுபட்டிருந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேலுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு போன சண்முகவேல் தந்தை மகன் 2 பேருக்கு இடையில நடக்கிற அந்த சண்டையை தடுத்து காயமடைஞ்ச அந்த மூர்த்தியை ஆம்புலன்ஸ்ல மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்தார். அப்ப தங்கபாண்டியனும் மணிகண்டனும் இது எங்களோட குடும்ப விஷயம், இதுல நீங்க தலையிட வேணாம் அப்படின்னு காவலர் சண்முகவேல் கிட்ட மிரட்டினபடியே சொல்றாங்க. ரத்த காயம் ஏற்பட்ட அளவுக்கு அடிச்சுட்டு குடும்ப விஷயம்னு சொன்னா விட்டுட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் கேட்க, நீ ஸ்டேஷனுக்கு வா, உங்ககிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும், உன்னோட பேர் என்ன அப்படின்னு சில விவரங்களை கேட்டிருக்காரு. இதை தொடர்ந்து தான் மூர்த்தி மற்றும் தங்கப்பாண்டி 2 பேரையும் தன்னோட செல்போன்ல அவர் போட்டோ எடுத்திருக்கிறாரு. அதை அங்கிருந்தே காவல் நிலையத்திற்கு அனுப்பி வச்சிருக்காரு. இந்த புகைப்படம் காவல்துறைக்கு போயிடுச்சு அப்படின்னா தலைமறைவா இருக்கிற நம்மளை எங்க காவல்துறை கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு பதறிப்போன மணிகண்டன் தன் மறைச்சு வச்சிருந்த அந்த அரிவாளை எடுத்து உதவி ஆய்வாளர் சண்முகவேலை ஓங்கி வெட்டியிருக்கார். இதை தடுக்க வந்த அந்த ஆயுதப்படை காவலரையும் விரட்டி விரட்டி வெட்ட முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அவங்க 2 பேரும். அவர் தப்பி ஓடி காவல் நிலையத்துக்கு போய் தகவல் சொன்னாரு. இதை தொடர்ந்து தான் மணிகண்டன், தங்கப்பாண்டி, மூர்த்தின்னு 3 பேரும் சேர்ந்து அந்த உதவி ஆய்வாளரை சரமாரியா வெட்டி இருக்கிறதா அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கு. இந்த குற்ற சம்பவத்துல ஈடுபட்ட மூர்த்தி, அவரோட இளைய மகன் தங்கப்பாண்டி இவங்க 2 பேரையும் கைது செஞ்ச நிலையில முக்கிய குற்றவாளியான மணிகண்டனை பிடிக்க 5 தனிப்படை அமைச்சு போலீசார் தேடிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் மணிகண்டன் புதன்கிழமை அன்னைக்கு இரவு போலீசாரால கைது செய்யப்பட்டார். கொலைக்கு பயன்படுத்திய அந்த அரிவாளை உப்பாறு ஓடை பக்கத்துல ஒளிச்சு வச்சிருக்கிறதா மணிகண்டன் சொல்ல, அவரை போலீசார் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில நேர்ல அங்க அழைச்சிட்டு போறாங்க. அப்போ அங்க மறைச்சு வச்சிருந்த அந்த அரிவாளை எடுத்து உதவி ஆய்வாளர் சரவணகுமாரை மணிகண்டன் தாக்குனதா சொல்லப்படுது. இதுல சரவணகுமாருக்கு வலது கையில பலத்த காயம் ஏற்பட்டுச்சு. இதை தொடர்ந்து மணிகண்டன் தப்ப முயன்றதா சொல்லி அப்போ போலீசார் நிகழ்த்தின துப்பாக்கிச் சூட்டுல அவரு படுகாயம் அடைந்ததாகவும் சொல்லப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து தான் மணிகண்டன் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் சரவணகுமார் இவங்க 2 பேரையும் உடுமலை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டாங்க. துப்பாக்கியால சுடப்பட்டதுல படுகாயமடைஞ்ச மணிகண்டனை பரிசோதித்த அந்த மருத்துவர்கள் அவர் வர்ற வழியிலேயே உயிரிழந்துட்டதா சொல்லியிருக்காங்க.
மணிகண்டனோட உடல் பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுச்சு. அவரோட உடலை அடையாளம் காண்பதற்காக மணிகண்டனோட மனைவி சபினா, 6 வயது மகள் தாய் பச்சையம்மாள் மற்றும் தங்கப்பாண்டியோட மனைவி புனிதா இவங்கள போலீசார் அழைச்சிட்டு வராங்க. இதை தொடர்ந்து உடுமலை குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி உமாராணி உடற்கூராய்வு நடைபெற இடத்துக்கு வந்த நிலையில பிரேத பரிசோதனை முடிஞ்சதுக்கு அப்புறமா மணிகண்டனோட அந்த உடல் அவரோட உறவினர்கள்ட்ட ஒப்படைக்கப்பட்டு தகனம் செய்யப்பட்டுச்சு. மேற்கொண்டு காயமடைஞ்ச உதவி ஆய்வாளர் சரவணகுமார் மருத்துவமனையில இப்ப சிகிச்சை பெற்று வரார். இந்த சம்பவத்துல தொடர்புடைய மணிகண்டனோட தந்தை மூர்த்தி மற்றும் சகோதரர் தங்கப்பாண்டி இவங்களை கைது செஞ்ச போலீசார் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தினதுக்கு அப்புறமா குற்றவாளிகள் 2 பேரையும் சிறைக்கு போலீசார் அழைச்சிட்டு போனப்ப தந்தை மூர்த்தி என்னோட மகனை கொன்னுட்டீங்களே அப்படின்னு கதறி அழுதார். தங்கப்பாண்டி எங்க உயிருக்கு ஆபத்து அப்படின்னா எஸ்கார்டு அழைச்சிட்டு போற இந்த போலீசார் தான் பொறுப்பு. காலையில அண்ணனை எங்களுக்கு காட்டினாங்க, உடனே கொன்னுட்டாங்க. கண்ணை கட்டி அழைச்சிட்டு போய் சுட்டு தள்ளுறதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா அப்படின்னு கதறினதை பார்த்து சமூக வலைதளங்கள்ல இப்போ பரவலான கருத்துக்கள் பகிரப்பட்டு வருது.
சாமி, என் மகனை கொண்டுட்டீங்களா சாமி? சாமி, என் மகனை கொண்டுட்டீங்களா சாமி?
எங்களுக்கு உயிருக்கு ஆபத்துனா எஸ்கார்டு எடுத்து போறவங்க தான். எங்க அண்ணனை கொண்டுட்டாங்க, காலையில காட்டாங்க, இப்ப கொண்டு விட்டாங்க. எங்களுக்கு ஆபத்துனா காவல்துறை தான். இப்ப கூட்டு போறவங்க எஸ்கார்டு மட்டும் தான் எங்களுக்கு. பாத்துக்குங்க, கண்ணை கட்டி கொண்டு போய் சுடுறதுக்கு நாங்க தான் கிடைச்சுமா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.